அத்தை, உங்க போன் அடிச்சுட்டே இருக்கு ரொம்ப நேரமா என்றாள் கல்பனா. கல்யாண வீடு, ஒரே சத்தம், ஒரே சிரிப்பு, போன் சத்தம் கேட்கவே இல்லை. சங்கீதா போனை எடுத்தாள். 10 மிஸ்டு கால்கள். ஐயோ கடவுளே, யார் இப்படி 10 தடவை போன் பண்ணது? கால் ஹிஸ்டரியை பார்த்தாள். சென்னையில் அவர்களது சாந்தி அபார்ட்மெண்டில் இருந்து அத்தனை பேரும் போன் செய்துள்ளார்கள். ஒன்றுமே புரியவில்லையே. நேற்றுதான் அங்கிருந்து புதுக்கோட்டைக்கே வந்தேன் தங்கையின் திருமணத்திற்காக. அதற்குள் என்ன நடந்தது? ஏதேதோ கற்பனை. நமது வீட்டில் திருடு போய்விட்டதோ? யாராவது இறந்து போயிட்டாங்களோ? நம்ம அப்பார்ட்மெண்ட்ல தீ பிடிச்சிருக்குமோ? கட்டடம் ஏதாவது இடிஞ்சு விழுந்துச்சா? 40 வருஷ பழைய கட்டடம் வேற, அங்கங்க 1000 விரிசல்ங்க. ஒரு நொடியில பலவிதமான எண்ணங்கள். யாருக்கு முதலில் போன் செய்து கேட்பது? போன் செய்யவே மனதிற்குள் ஒரு பயம். என்னவா இருக்கும்? ஒரு நொடியில் ரொம்பவும் நொறுங்கித்தான் போனேன். முதலில் பக்கத்து பிளாட் விமலாவிற்கு போன் செய்தேன். என்ன விமலா, என்ன ஆச்சு? எல்லாரும் போன் பண்ணிருக்கீங்க. நான் என் தங்க கல்யாணத்துக்காக ஊருக்கு வந்தது தெரியும் இல்லையா? தெரியும் தெரியும், அதனாலதான் சங்கீதா போன் பண்ணோம். கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. நாளைக்கு நம்ம எல்லாருமே கோர்ட்ல ஆஜராகணுமா. இப்பதான் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி கோர்ட்ல இருந்து நேர்ல வந்து ஒருத்தர் கொடுத்துட்டு போனாரு. என்ன கோர்ட்டு? என்ன நோட்டீஸ்? எதுக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியல விமலா. அந்த திலகா பைத்தியம்ல நம்ம மேல கேஸ் போட்டிருக்கு. எதுக்கு அவ கேஸ் போட்டிருக்கா? எங்களுக்கே எதுவும் புரியல. ஆனா நாளைக்கு நாம கண்டிப்பா கோர்ட்ல ஆஜராகணுமா. ஐயோ, நாளைக்குதான் என் தங்க கல்யாணம். நீங்க இருந்துட்டு உங்க வீட்டுக்காரரை உடனே அனுப்பி வைங்க சங்கீதா. ராத்திரி 10 மணிக்கு ரயில் ஏறினா கூட காலையில வந்துடலாம். என்ன விமலா இது, எனக்கு தலையே சுத்துது. அவளுக்கு பைத்தியம் கீத்தியம் முத்தி போச்சா? அவ சும்மாவே இருக்க மாட்டாளா? கண்டிப்பா வரணுமா விமலா? நீங்க போயிட்டு வாங்க, நாங்க நாளை கழிச்சு வந்துருவோம். ஐயோ இல்ல சங்கீதா, புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா நாம எல்லாரும் போகணுமா, இல்லாட்டினா எக்ஸ்பார்ட்டி ஆயிருமா. எக்ஸ்பார்ட்டியா அப்படின்னா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. சார கண்டிப்பா உடனே புறப்பட்டு வர சொல்லுங்க. சங்கீதாவிற்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. கணவரை தேடினாள். கல்யாண வீடாச்சே, அவர் யாருடனோ உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்தார். ஓடிச் சென்ற சங்கீதா, எங்க இங்க கொஞ்சம் வாங்களேன். ஏண்டி என்ன, ஏன் இப்படி கத்துற? ஐயோ கொஞ்சம் வாங்களேன். என்ன? நம்ம அப்பார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு போன் கால். அந்த சனிய நம்ம எல்லார் மேலையும் கேஸ் போட்டிருக்கான். நாளைக்கு கண்டிப்பா கோர்ட்டுக்கு போகணுமா. எந்த சனிய? அந்த சனியன்தான், அந்த திலகா சனிய. கேஸா? நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணுமா? என்ன சொல்ற சங்கீதா? ஆமாங்க, நாளைக்கு போகணுமா. நீங்க போய் உடனே ஒரு பஸ்ஸை பிடிச்சு கிளம்புங்க. ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்குமா என்ன? திருச்சி பஸ் ஈஸியா கிடைக்கும். திருச்சி போய் சென்னைக்கு போங்க.
ஜீவாவுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. விமலாவின் கணவருக்கு போன் செய்து விவரம் அறிந்து அரை மணி நேரத்தில் புறப்பட தயாரானார். கிடைத்த பேருந்தில் ஏறி திருச்சி சென்று சென்னை செல்ல முடிவு செய்தார். சங்கீதாவிற்கு அத்தனை சந்தோஷமும் பறந்து போனது. அந்த திலகாவின் மேல் அப்படி ஒரு கோபம். எப்போ தங்கையின் திருமணம் முடியும், எப்போ சென்னை புறப்படலாம் என இருந்தது சங்கீதாவிற்கு. தங்கையின் திருமணம் முடிந்து அம்மாவிடம் ஏதோ சாக்கு போக்கு சொல்லிவிட்டு அடுத்த நாள் சென்னைக்கு புறப்பட்டு சென்றாள் சங்கீதா. சாந்தி குடியிருப்பில் ஒரு வாரத்துக்கு இதே பேச்சாக இருந்தது. சங்கீதாவால் ஜீரணிக்க முடியவில்லை. இதுக்கு போய் கேஸா? இதுக்காகவா கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கா? 20 நாள்ல அடுத்த வாய்தா வந்தது. அவசரத்துக்கு ஏதோ ஒரு வக்கீலை பிடித்திருந்தார்கள். அவர்களது வக்கீல் கோர்ட்டுக்கு போனால் போதும் என்றாலும் கோர்ட்டில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக அத்தனை பேரும் கோர்ட்டிற்கு சென்று வந்தார்கள். திலகாவின் பெட்டிசனுக்கு பதில் எழுதி கொடுத்தார்கள். விசாரணை கமிஷனர் வந்து குடியிருப்பை மேற்பார்வையிட்டு சென்றார். நீதிபதி கேட்டுக்கொண்டபடி வக்கீல் சமாதானம் பேசச் சென்றார். அவள் சமாதானத்திற்கு வருவதாக இல்லை. கோர்ட்டில் ஆர்டர் போடட்டும், இல்லைன்னா நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட போய் ஆர்டர் வாங்கிட்டு வருவேன் என்றாள். உண்மையில் எங்கள் எல்லோருக்குமே ஒரே சிரிப்பு. இதுக்கு டெல்லிக்கு போய் ஆர்டர் வாங்குவாளா? பேஷ் பேஷ், இவளுக்கு ஈகோவா பைத்தியமா ஒன்னும் புரியல. வாய்தா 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 என ஒரு வருடத்திற்கு மேல் ஓடிவிட்டது. புதுக்கோட்டையிலிருந்து சங்கீதாவின் அம்மா மீனா சென்னைக்கு வந்து 3 நாட்கள் ஆகிவிட்டது. மகள் சங்கீதாவை பார்த்துவிட்டு செல்லலாம் என வந்திருந்தாள். சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்பில் யாரும் யாருடனும் பேசுவது குறைவு. மீனாவிற்கு 3 நாளில் எப்போது புதுக்கோட்டை செல்லலாம் என இருந்தது. அம்மா சங்கீதா, நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேம்மா. ஏம்மா இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதானே வந்திருக்க, ஒரு வாரம் இருந்துட்டு போக கூடாதா? மனுஷ மக்களை பார்க்காம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க முடியலம்மா என்றாள். கீழ் வீட்டில் ஜானகி பாட்டி இருக்காங்க, போய் அவங்க கூட பேசிட்டு இருமா, உனக்கு நல்லா பொழுது போகும் என சொல்லி சங்கீதா அம்மாவை அழைத்து கொண்டு போய் ஜானகி பாட்டியிடம் அறிமுகப்படுத்தினாள். 2 நாட்களாக ஜானகி பாட்டியோடு நன்றாக பொழுது போனது இருவருக்கும். 5-6 வயது வித்தியாசம் இருக்கும். இருப்பினும் பெயர் சொல்லி பேசிக்கொண்டார்கள். என்ன ஜானகி, ஏதோ சங்கீதா சொல்லிட்டு இருக்கா, கோர்ட்ல கேஸு அது இதுன்னு இந்த பிளாட்ல. எவ அவ புதுசா இங்க வீடு வாங்கிட்டு வந்திருக்காளாமே? ஆமா மீனா, அதை ஏன் கேக்குற, கொஞ்ச நாளா எங்க நிம்மதியே போச்சு. சனியம் பிடிச்சவ எங்க இருந்து இந்த பிளாட்டுக்கு வந்தாலோ தெரியல. அவளை நினைச்சாலே வயிறு எரியுது. சென்னையில இதுக்கு கூடவா கேஸ் போடுவாங்க? ஆச்சரியமா இருக்கு. 15 பேர் குடுத்தனம் இருக்கிற இந்த இடத்துல தாயா பிள்ளையா பழக வேண்டாம். ஏதாவது பிரச்சனைனா சுமூகமா பேசி முடிவு பண்ணணும் என்ற மீனாவை பார்த்து, ஐயோ நீ வேற, அவ வீடு வாங்கிட்டு வந்ததுல இருந்து அது குறை இது குறை, அதை மாத்து இதை மாத்துன்னு ஒரே பிரச்சனை தான். அவ வீடு வாங்கிட்டு வந்தப்புறம் 3 மாசம்தான் அந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அதையே கொடுத்தா. அப்புறம் இது வரைக்கும் 3 வருஷமா கொடுக்கவே இல்லை. கேட்டா நீங்க பில்டிங்கை இது வரைக்கும் நல்லா பராமரிக்கல, அதனால நான் காசு தர மாட்டேன்னு தகராறு பண்றா.
என்ன பண்றதுனே தெரியல. அடக்கடவுளே, 3 வருஷமா குடுக்கலையா? அப்புறம் எப்படி பொது கட்டிடத்தை பராமரிக்கிறதா? பொது தண்ணீர், பொது மின்சாரம், மோட்டார் இதெல்லாம் எப்படி சரி செய்யறதா? அதுக்கு யார் காசு கொடுக்கறது? என்ன செய்ய? போலீஸ்ல சொன்னா ஒண்ணுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. சிவில் கேஸ்ல நாங்க தலையிட மாட்டோம்னு சொல்றாங்க. அடிதடி நடந்தா வாங்கன்னு சொல்றாங்க. அதுக்காக அவளை அடிக்கவா முடியும்? இந்த கேஸ் மட்டும் என்னவா? அவ மேல் மாடியில இருக்கா. அவ வீட்டுக்கு மேல மொட்டை மாடி இருக்கு. பக்கத்து வீட்டு பகுதியில வளர மழை தண்ணிலாம் அவ வீட்டு மொட்டை மாடி பகுதிக்கு போதான். அதனால ஒழுகுதான். மொட்டை மாடியில மழை தண்ணி வாட்டம் அவ வீட்டு பக்கம் இருக்கிறதுனால மழை தண்ணீர் அப்படி அந்த பக்கம் போகுது. 40 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி மழை வாட்டம் வச்சிருக்கான். இப்ப என்ன செய்ய முடியும்? இது வரைக்கும் யாரும் எதுவும் சொல்லல, ஒரு பிரச்சனையும் இல்ல. இவ பழைய வீட்டை வாங்கிட்டு வந்துட்டு இவ சொல்றபடி மத்தவங்க ஆடணும்னு நினைக்கிறா. மழை தண்ணீர் இவ வீட்டு மொட்டை மாடி பக்கம் வரக்கூடாதான். எல்லாருக்கும் பொதுவான மொட்டை மாடியில லூஸ் மாதிரி குறுக்க 2 அடி உயரத்துக்கு தடுப்பு சுவர் கட்ட ஆரம்பிச்சுட்டா. நாங்க எவ்வளவோ சொன்னோம், மேல் தளத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஒழுகத்தான் செய்யுது, மத்தவங்க ஏதோ கெமிக்கல் பேஸ்ட்லாம் போட்டு சிம்பிளா சரி பண்ணிக்கிட்டாங்க, அது மாதிரி பண்ணிக்கோன்னு சொன்னோம், கேட்க மாட்டேங்கிறா. குறுக்கால சுவர் கட்டுறத நாங்க தடுத்தோம். அவளே 100க்கு போன் பண்ணா. போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு பொதுவான இடத்துல இது போல சுவர்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி வேலையை நிறுத்திட்டாங்க. வேலையை நிறுத்தினதுனால எனக்கு நஷ்ட ஈடு தரணும்னு சொல்லி எங்க எல்லார் மேலையும் கேஸ் போட்டா. இதுதான் கதை. கேஸ் போட்டு 18 மாசம் ஆச்சு. இது வரைக்கும் 1.5 லட்சம் செலவாயிடுச்சு. உப்புச்சப்பு இல்லாத விஷயம். வக்கீல் தான் சாப்பிட்டுட்டு போறாரு நடுவுல. 25 வாய்தா வந்துருச்சு. ஒவ்வொரு வாய்தாவுக்கும் 5000 ரூபாய் வக்கீலுக்கு அழணும். கட்டிடத்தை பராமரிக்கிறதுக்கு செலவு பண்ணாலும் பரவாயில்ல, யாருக்குமே பயன் இல்லாம இந்த பணம் போகுது. வக்கீல் வச்சா நாம எதுவும் கோர்ட்ல பேசக்கூடாதான், வக்கீல் தான் பேசணுமா. வக்கீலுக்கு என்ன கவலை இந்த கட்டிடத்தை பத்தி? வாய்தா வர வர அவருக்கு 5000 ரூபாய் கொடுக்கணும். இதுதான் நியதி, இதுதான் நடைமுறை. இது வரைக்கும் ஒரே ஒரு நாள் தான் வக்கீல் நீதிபதியோட பேசியிருக்காரு. ஜூனியர் அனுப்பி வாய்தா வாங்கிட்டு 5000 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டாரு. வாய்தா வாய்தான்னு சொல்லி வெட்டியா கோர்ட்டு கலைஞ்சிட்டு இருக்கோம். போறோம் வரோம், அவ்வளவுதான். என்னதான் சொல்றாங்க ஜட்ஜ் அம்மா என்றாள் மீனா. அவங்களுக்கு 1000 கேஸ். எங்க கேஸ முழுசா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா என்னன்னே தெரியல. அவ பெட்டிஷனுக்கு பதில் எழுதி கொடுக்க சொன்னாங்க, எழுதி கொடுத்தோம். ஜட்ஜ் எல்லாத்தையும் படிச்சு புரிஞ்சு 15 பேருக்கு சொந்தமான பொதுவான மொட்டை மாடியில நீ குறுக்க தனியா சுவர் எழுப்ப அடுக்குமாடி விதிகளின்படி உனக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணணும். இது வரைக்கும் நடக்கல. ஜட்ஜ் அம்மா சொன்னபடி முதல்ல ஒரு வக்கீல் வந்து மொட்டை மாடியை பார்த்துட்டு போனாரு. அப்புறம் ஒரு இன்ஜினியர் வந்து மொட்டை மாடியை பார்த்துட்டு போனாரு. இதுதான் இது வரைக்கும் நடந்துச்சு மீனா. இது உலகத்துல இல்லாத கதையல்ல இருக்கு. உலகம் முழுசும் அடுக்குமாடி கட்டடம் இருக்கு. கடைசி மாடியில இருக்கிறதுனால எப்படி இவ சுவர் கட்டுவாளாம்? கோர்ட்டு சுவர் கொட்ட மட்டும் அனுமதி கொடுத்துருமா என்ன? இவளுக்கு அனுமதி கொடுத்தா அப்புறம் அடுக்கு மாடியில மேல் தளத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க இஷ்டத்துக்கு கட்ட ஆரம்பிச்சிட மாட்டாங்களா?
மழை தண்ணி ஒரு பக்கத்துல இருந்து வாட்டம் வச்ச பக்கம் போத்தானே செய்யும். நம்ம மழைய தடுத்தா நிறுத்த முடியும்? மழை தண்ணீர் வாட்டம் அவ வீட்டு பக்கம் இருக்குன்னு தெரிஞ்சுதானே வாங்கினா. நடுவுல சுவர் கட்டினா தண்ணி தேங்கி கட்டடம் முழுசும் பாழாயிடுமே. அட நீ வேற மீனா, கட்டடம் ரொம்ப பழுதடைஞ்சதுனாலதான் இடிச்சே கட்ட போறாங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சுதான் குறைச்ச விலைக்கு பாதி விலைக்கு வாங்கினாங்கிற கூடுதல் செய்தியையும் சொன்னாங்க ஜானகி பாட்டி. அடிப்பாவி, பாதி விலைக்கு வாங்கிட்டு தான் இப்படி சுவர் கட்ட போறாளா? இது ஒரு கேஸுன்னு கோர்ட்ல நடக்குது, நீங்களும் அலையிறீங்க. அப்பப்பா, எனக்கு நினைச்சாலே தலைய சுத்துது ஜானகி. ஒரு மணி நேரத்துல பேசி முடிக்கிற விஷயம் மீனா, 1.5 வருஷத்துக்கு மேல வாய்தா வாய்தான்னு ஓடிட்டு இருக்கு. சிவில் கேஸ்னா குறைஞ்சது 3-4 வருஷம் ஆகுமா, ஏன் 10 வருஷம் கூட ஆகுமா. அதுக்குள்ள கட்டடம் இடிஞ்சு விழுந்துரும். எப்பதான் விசாரிச்சு தீர்ப்பு சொல்லுவாங்களாம்? கடவுளுக்கு தான் வெளிச்சம். அதுதான் கோர்ட்டு, அதுதான் நீதித்துறையோட நீதி. உலகம் பூரா கேஸ் இப்படித்தானே 10 வருஷம் 15 வருஷம் இழுத்துக்கிட்டு கிடக்கு. அதுல வேற ஜட்ஜையும் அடிக்கடி மாத்திடுறாங்க. காலங்கடந்த நீதி எதுக்கு? 10 வயசு பொன் குழந்தைய 30 வயசு வாலிபன் பாலியல் வல்லுறவு செஞ்சு கொன்னான்னு நியூஸ் வரும். 2 நாள் அதை பத்தியே பேச்சு டிவில, அப்புறம் மயான அமைதி, அப்புறம் கோர்ட்டு கேஸு விசாரணைன்னு வருஷங்கள் ஓடும். 2 நாள்ல விசாரிச்சு அவனை நிக்க வச்சு சொல்றதை விட்டுட்டு நீதிக்காக அம்மா அப்பா அலையோ அலையோன்னு அலைஞ்சு நிம்மதி இழந்து சாவாங்க. இதுதான் நாட்டுல நடக்குது. வாழ்க்கையில கோர்ட்டுக்கு போற நிலைமையே வரக்கூடாது சாமி. ஜானகி புலம்பினாள். சரியா சொன்ன ஜானகி, நம்ம பணம் வீணாகும், மன நிம்மதியும் போயிடும், நம்ம நேரமும் வீணாகும், மன உளைச்சல் தான் மிச்சம். கோர்ட் நடைமுறையை நினைச்சா கோவமா வருது ஜானகி. கேஸ் தீர்ப்பு வரத்துக்குள்ள பாதி பேர் செத்தே போயிடுவான். ஐயோ மீனா, இத பேசினாலே மனசு கொதிக்குது. இவ பண்றதை நினைச்சு வேதனைப்படுறதா, வக்கீல் பண்றதை நினைச்சு வேதனைப்படுறதா, நீதிபதி வாய்தா குடுக்கறத நினைச்சு வேதனைப்படுறதா, அடிக்கடி நீதிபதியை மாத்துறாங்களே அதை நினைச்சு வேதனைப்படுறதா, ஒன்னும் புரியல. இந்த 70 வயசுல நானும் பல தடவை கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். மனசு எரியுது மீனா. வேற ஏதாவது பேசு. கேக்குற எனக்கே அப்படித்தான் இருக்கு. இருந்தாலும் என்ன செய்ய, கோர்ட்டு நடைமுறை அப்படித்தானே இருக்கு. அதை நம்மளால மாத்த முடியுமா? ஆனா நிச்சயம் நான் சொல்றேன், ஒரு நாள் அவ இதுக்கெல்லாம் நல்லா வருத்தப்படுவா. தூங்கி உயிரோட எழுந்தாதான் அடுத்த நாள்ன்றதே வாழ்க்கை நிச்சயம். இப்படி வீம்பா கேஸ் போட்டு அவளும் அலைஞ்சி நம்மளையும் அலைய வச்சு காசை வக்கீலுக்கு கொட்டிட்டு எல்லாரோட மன நிம்மதியும் போய், ச்சே, நான் இது வரைக்கும் சினிமால தான் இந்த கோர்ட்டு சீன் எல்லாம் பார்த்திருக்கேன். சினிமால ஒரு 5 தடவையிலே தீர்ப்பு சொல்லிடுறாங்களே என்ற மீனாவிடம், சினிமால அப்படித்தான், ஆனா நடைமுறையில அப்படி இல்ல மீனா என்றாள் ஜானகி. சரி ஜானகி, இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். எதையும் மாத்திர சக்தி காலத்துக்கு உண்டு. பிரச்சனைய காலத்தோட கையிலே விட்டுருங்க, வருத்தப்படாதீங்க.
வருத்தப்பட்டெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்ல. அவளே ஒரு நாள் மனம் திரும்பி வருவா. இல்லைன்னா காலம் அவளுக்கு நல்ல பாடம் புகட்டும். நாளைக்கு நான் புதுக்கோட்டைக்கு கிளம்புறேன் ஜானகி. போய் அடிக்கடி ஃபோன் பண்ணு மீனா. ஃபோன் பண்றேன். நீங்க இதையே நினைச்சு வருத்தப்படாதீங்க என சொல்லிவிட்டு மாடிப்படி ஏறினாள் மீனா. இப்படியே கூடுதலாக 5 வருடங்கள் உருண்டோடியது. கேஸில் எந்த மாற்றமும் இல்லை. மறுபடியும் மீனா ஒரு முறை சங்கீதாவிடம் பேசிக் கொண்டிருந்த போது கேஸ் நினைவுக்கு வந்தவளாக மீனா அதை பற்றி கேட்க, அதை ஏம்மா கேக்குறீங்க? திலகாவுக்கு ரொம்ப உடம்பு சுகம் இல்லாம போயிட்டுது. அதனால அவ பசங்க அவளை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு திரும்ப அமெரிக்கா போயிட்டாங்க. கேஸ் அப்படியே அந்தரத்துலதான் தொங்கிட்டு இருக்கு. இவ போட்ட கேஸுக்கு நாங்க எல்லாம் சேர்ந்தே ஒரு 5 லட்சத்துக்கும் மேல செலவு பண்ணதுதான் மிச்சம் என்றாள். வீண் ஈகோ, வெட்டியாக போடப்பட்ட கேஸ் முதுமையடைந்து கடைசியில் முதியோர் இல்லம் அடைந்தது.